கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே தேவன் அதிகமாக என்னை பாரப்படுத்தின ஒரு விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு அமாவாசை என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இந்த அமாவாசை நாளிலே மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், செய்வினைகள் போன்ற காரியங்களை செய்வார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அவைகளுக்கு பயப்படாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு சில கர்த்தருடைய பிள்ளைகள் கூட அமாவாசை நாளிலே தற்கொலை செய்து மரித்து விடலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு கூட இருப்பார்கள். அமாவாசை நேரத்தில் வியாதியினாலே படுத்த படுக்கையாகி விடுவார்கள். ஏதோதோ அவங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும். இன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நீ அவர்களுக்காக ஜெபி, நீ அவர்களுக்காக திறப்பிலே நில் என்று சொல்லி தேவனனை பாரப்படுத்தினபடியினாலே நான் இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, யாத்ராகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் விவிதமாய் சொல்லுகிறது, அந்த கொப்புளங்கள் மந்திரவாதிகள் மேலும் எகிப்தியர் எல்லார் மேலும் உண்டானதினால் அந்த கொப்புளங்கள் நிமித்தம் மந்திரவாதிகளும் மோசேக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், எகிப்து தேசத்தில் மோசே அற்புதங்களை செய்கிறார். மோசே செய்கிற அற்புதத்தை போலவே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு முன்பாக நிற்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மோசே அற்புதங்களை செய்கிறார். கர்த்தர் கொடுத்த அற்புதங்களை செய்கிறார். மோசே செய்த அதே அற்புதங்களை மந்திரவாதிகளும் செய்கிறார்கள். ஆனால் இங்கே பாருங்கள், மோசே செய்த அற்புதத்தை நிமித்தம் மோசே அங்கே அற்புதம் செய்யவில்லை. மோசே மூலமாக தேவன் அங்கே அற்புதத்தை செய்தார். அங்கே மந்திரவாதிகள் மோசேக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மந்திரவாதிகளால் மோசேக்கு முன்பாக நிற்க முடியாதபடி இருந்ததாம். 18ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் பேன்களை பிறப்பிக்கும்படியாய் பிரயத்தனம் செய்தார்கள், செய்தும் அவர்களால் கூடாமல் போயிற்று. அல்லேலூயா. சில காரியங்களை அவர்கள் செய்வார்கள், ஆனால் சில காரியங்களை செய்ய முடியாது. நான் ஒரு நாள் யோசித்தேன், ஒரு மந்திரவாதம் ஒரு மனுஷனுடைய உயிரை எடுக்குமானால் நம் தேவன் ஆமேன் மந்திரவாதத்தினால் எடுக்கப்பட்ட உயிரை திரும்ப கொடுக்க முடியும் என்று நான் விசுவாசித்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசால் ஒரு மனுஷனுடைய உயிரை எடுப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் இருக்குமானால், நாம் ஆராதிக்கிற தேவனால் அந்த பிசாசால் எடுக்கப்பட்ட உயிரை திரும்ப கொடுக்க நம் தேவனால் முடியும். ஏனென்றால் நம் தேவன் மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுப்பின தேவன், மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பின தேவன். பிசாசு ஒரு மனுஷனை மரணத்துக்கு நேராய் கொண்டு போவான், ஆனால் தேவன் ஒரு மனுஷனை மரணத்திலிருந்து உயிரோடு கூட எழுப்புவார். இந்த நாளில கூட எல்லா பிசாசுடைய நுகங்களை முறிக்க முடியாது நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளை நிர்மூலமாக்கி நாம் ஜெபிக்க போகிறோம். பயப்படாதிருங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. மோசேக்கு முன்பாக மந்திரவாதிகள் நிற்கக்கூடாது இருந்தது. இதோ உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற வல்லமை, இதோ உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற பில்லி சூனியங்கள், இதோ உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மந்திரவாதங்கள், இதோ உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஏவலின் கிரியைகள் எல்லாவற்றும் கர்த்தர் அழித்து போட வல்லவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி போட தேவன் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதிருங்கள் பிள்ளைகளே, என்னோடு கூட இணைந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. நம் தேவன் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். இதோ உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லுதலும் இல்லை என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு வழியாய் வருவான், ஏழு வழியாய் ஓடி போவார் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இதோ தேள்களை மெரிக்கவும் சர்ப்பங்களை எடுக்கவும் சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்த மாட்டாது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறபடியினாலே ஒன்றும் நம்மை மேற்கொள்ள முடியாது. எல்லாம் திறப்பில் நின்று ஜெபிக்கலாங்களா? இதோ உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் இன்றைக்கு வாய்க்காதே போகிறது. இந்த அமாவாசை நாளில் பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாக மந்திரவாதங்கள் எழும்பட்டும், உங்களுக்கு விரோதமாய் பில்லி சூன்யங்கள் எழும்பட்டும், ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தகர்த்து போட வல்லவராக இருக்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வரும். கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லாவற்றையும் கர்த்தர் அதமாக்கி போடுவார். உங்கள் எல்லைகளிலே காணப்படுகிற மந்திரவாதத்தினுடைய கிரியைகளாகிய மை வித்தைகள், மாந்திரீக காரியங்கள் எல்லாம், எலுமிச்சை பழம், எல்லா விதமான தகடுகள், எல்லா விதமான தாயத்துகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சுட்டரிப்பாராக, கர்த்தர் அழிப்பாராக இயேசுவின் நாமத்தினாலே. நம் தேவன் பிசாசுடைய கிரியைகளை அழிக்கிறவர். வேதம் சொல்கிறது, இதோ பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரனாகிய இயேசு வெளிப்பட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோமே. இதோ தேவனுடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது பிள்ளைகளே. ரீபாலாவா ரீகாபாலா தியாந்தரவலவா, கணவன் மனைவிக்குள்ள சண்டையை உண்டாக்குகிற ஆவிகள் விலகி கொண்டிருக்கிறது. லிபாக்கரபாலா துடபாலா ரீகா துடபானா திகாதரபாலா துடபா, கணவன் மனைவிக்குள்ள சண்டையை உண்டாக்குகிற ஆவி, எரிச்சலை உண்டாக்குகிற ஆவி, குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டாக்குகிற ஆவி, லிபாக்கரபோ தியாத்தரபோ தியாந்தரபலவோ, இந்த அமாவாசை நாள்ல கர்த்தர் அவர்களை நிர்மூலமாக்கி போடுகிறார். ஷீகாக்கா துடபாலா ரீகாலா துடபாலபா லிமானா தியந்த ரபோ ஷீகாபா ரியாந்த ரபலா துடிபே. வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ நீ மரித்து போ, நீ மரித்து போ, நீ செத்து போ, நீ செத்து போ என்று தற்கொலையை தூண்டுகிற பொல்லாத ஆவிகள் இந்த அமாவாசை நாளில தற்கொலையை தூண்டுகிற பொல்லாத ஆவிகள், தற்கொலை செய்து மரித்து விடு, தற்கொலை செய்து மரித்து விடு. அல்லேலூயா. பொல்லாத மரண ஆவியே இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. மரணத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகள், மரணத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள், மரண ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. மரணத்தை உண்டாக்குகிற பொல்லாத ஆவியை ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை விட்டு வெளியேறு. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே இயேசுவின் நாமத்தில் மரணத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவியே, இந்த நாளிலே ஒருவரையும் தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை. எல்லா மரணத்தை வென்ற இயேசுவின் நாமத்திலே உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். எல்லா மரண ஆவிகள் விலகுவதாக. ஜெபிக்கிற வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிசாசே ஓடி போய் இயேசுவின் நாமத்தினால. மரணத்தின் கட்டுகள் தெரிபட்டு போவதாக, மரணத்தின் வல்லமைகள் தெரிபட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினால. என் இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். எந்த மந்திர வல்லமையினாலும் எங்களை மரணத்துக்கு நேராய் வழிநடத்த முடியாது. எந்த மந்திரத்தின் வல்லமையினாலும் எங்களை மரிப்பதற்கு நேராய் கொண்டு போக முடியாது. இதோ இயேசுவின் நாமத்தில் மரண ஆவியை கடிந்து கொள்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. தேவனுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. இதோ சுட்டரிக்கிற கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. தேவையில்லாத சரீரத்தில் பலவீனத்தை கொண்டிருக்கிற ஆவியே, தேவையில்லாத சரீரத்தில் வியாதிகளை கொண்டிருக்கிற ஆவியே, தேவையில்லாத சரீரத்தில் பயத்தை கொண்டிருக்கிற ஆவியே, உன்னை இப்பொழுதே இப்பொழுதே கடிந்து கொள்ளுகிறேன். பயத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி ஒவ்வொருவரை விட்டு வெளியேறுவதாக. 18 வருஷமா எவ்வளவேன்னு நிமிர முடியாத கூனியை கர்த்தர் விடுதலையாக்கினார். 18 வருஷமா எவ்வளவேன்னு நிமிர முடியாத கூனியை, அல்லேலூயா, நிமிர முடியாது இருந்த அந்த கூனியை பிசாசானவன் 18 வருஷமாய் கட்டி வைத்திருந்தானே, இதோ கட்டப்பட்ட நுகங்கள் வெளியேறுவதாக. இதோ வியாதினால் கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, பயத்தினால் கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியே, எப்போதே இப்பொழுதே பிசாசினால் ஒருபோதும் வியாதியை கொடுக்க முடியாது. வியாதியை கொடுத்தாலும் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிற இயேசு எங்களோடு இருக்கிறார். 12 வருஷமாய் பலவீனம் கொண்ட வியாதி, 18 வருஷமா இந்த வியாதி, 38 வருஷமா இந்த வியாதிகளை சுகமாக்கின இயேசு இப்பொழுது வந்திருக்கிறார். இப்பொழுது எங்கள் வீட்டில் இருக்கிறார். இப்பொழுது எங்கள் வீட்டில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எல்லா பலவீனப்படுத்துகிற ஆவி எங்களை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. எல்லா பலவீனப்படுத்துகிற ஆவி எங்களை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. ஓ மகிமை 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 மகிமை. எல்லா வியாதிஸ்தர்களை கர்த்தர் சுகமாக்குங்கப்பா. இப்பொழுது இந்த அமாவாசை நாளிலே எல்லா வியாதிஸ்தர்கள் இயேசுவின் நாமத்தில் சுகமாக்கப்படுவார்களாக, குணமாக்கப்படுவார்களாக. சுகத்தை கர்த்தர் உண்டாக்குவீராக. யாரெல்லாம் பிசாசு முடமாக்கி வைத்திருக்கிறானோ, யாரெல்லாம் பிசாசு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானோ, இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் விடுவிக்க முடியாது செபிக்கிறான் ஆண்டவரே. எல்லா மரண கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிற தகப்பனே. எல்லா வியாதியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. பிசினஸ் அழிக்க நினைக்கிற சாத்தானே, பிசினஸ் அழித்து என்னை ஒண்ணுமில்லாதபடி நாசமாக்க நினைக்கிற சாத்தானே, வறுமையும் தரித்திரத்தையும் கொண்டு வர நினைக்கிற சாத்தானே, உன் தலையை நசுக்கி போடுகிறோம், உன் தலையை நசுக்கி போடுகிறோம். உனக்கு அதிகாரம் இல்லை, உனக்கு அதிகாரம் இல்லை. எங்களை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. No permission. தேவன் உனக்கு அதிகாரம் கொடுக்கல. கர்த்தர் கரம் என் மேல இருக்கிறது, கர்த்தருடைய கரம் எங்க மேல இருக்குது, கர்த்தருடைய அபிஷேகம் எங்களுக்குள்ள இருக்கிறது. எப்போது உன்னை சுட்டரிக்கிறேன், இப்போது உன்னை சுட்டரிக்கிறேன். எங்க பிசினஸை விட்டு வெளியே போ, நாங்க கையிட்டு செய்கிற வேலைகளை விட்டு வெளியே போ. இயேசுவின் நாமத்தில் உன்னை சுட்டரிக்கிறேன் இந்த நாளில.
இந்த இருளின் நாளிலே ஆதிக்கத்தை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, இந்த இருளின் நாளிலே ஆதிக்கத்தை செய்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவியே, ஓ ரபா லபா ரிபா லபா ரபா லபா ரபா லபா ரபா லது ரபா லபா, விடமாட்ட உன்னை இயேசுவின் நாமத்தில், விரட்டி அடிப்ப இயேசுவின் நாமத்தில். ஷக்கா லது டபா லதி கரப லது லிபக்கு ரபெல்ல தரபோதி அந்த ரபலபா. என் எல்லைகளிலே வாசம் பண்ணுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. லிபாரா கலப ரது ரபல தரபோதியா ரிபல பரபல பரபல பரபலபோ ரிபல பரபலப ஷீகல பரபர பரபரபா ரிபாபா ரிகல பரபரபரபா. எங்கள் எல்லைகளிலே இருப்பது உனக்கு இடம் கிடையாது. எல்லைகளிலே வாசம் பண்ண உனக்கு அதிகாரம் இல்லை இயேசுவின் நாமத்தில். எங்கள் எல்லைகளை விட்டு பொல்லாத ஆவிகள் வெளியேறு. எங்கள் எல்லைகளை விட்டு அசுத்த ஆவிகள் வெளியேறு. எங்கள் எல்லைகளை விட்டு அந்தகாரத்தின் வல்லமைகள் வெளியேறு. எங்கள் எல்லைகளை விட்டு மந்திரவாதத்தின் ஆவிகள் வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத சத்ருவினால் ஏவப்படுகிற ஆவிகள், சத்ருவினால் ஏவப்படுகிற ஆவிகள் ரிட்டர்ன், ரிட்டர்ன் போ இயேசுவின் நாமத்தினாலே. எங்களை தொடுவதற்கு, என் குடும்பத்தில் இருக்கிற ஒருவரையும் தொடுவதற்கு, என் வீட்டாரை தொடுவதற்கு, என் பிசினஸை தொடுவதற்கு, என் எல்லையில் இருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் தொடுவதற்கு சாத்தானுக்கு, மந்திரவாதத்திற்கு இயேசுவின் நாமத்திலே அதிகாரம் இல்லை, இல்லை இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவருடைய அக்கினி இறங்குது. தேவனுடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. என் எல்லைகளிலே தேவனுடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ தூதர்களை நிலைகளில் உலாவி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த தூதர்களை நிலைகளில் உலாவி கொண்டிருக்கிறார்கள். ஓ மகிமை, மகிமை, மகிமை. தேவனுடைய மகிமை என் வீட்டை நிரப்பி கொண்டிருக்கிறது. தேவனுடைய மகிமை என் வீட்டை நிரப்பி கொண்டிருக்கிறது. தேவையில்லாத குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், மனக்குழப்பங்கள், ஹல்லேலூயா. மனதில அமைதி இல்லாத தன்மையெல்லாம் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். லிபா லபா ரபா லபா ரபா லபா ஷிபா லபா ரபா. ஓ மகிம, மகிம, மகிம. ரகது டகந்து ரபல ஹந்து ரியா ரிபாக துடப ரஹது ரியா தரபலவா ரிபோஹோ தியா தரஹந்து ரியந்தரமா லிபகர ஷிகபோ தியா தரபோ தியா தலபோ தியந்தரா லிபகர பல துடபல பரபா லிமான துடபர தூரமான ஷிகல தரபா. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போது எனக்கு விரோதமாய் செய்யப்படுகிற வல்லமையெல்லாம் அழிவதாக. இப்போது இந்த நிமிஷத்துல, இந்த நிமிஷத்துல, இந்த நொடி பொழுதுல என் பெயரை சொல்லி, என் பெயரை சொல்லி எனக்காக செய்யப்பட்டு கொண்டிருக்கிற மந்திரவாதங்கள், எனக்காக செய்யப்பட்டு கொண்டிருக்கிற மந்திரவாதங்கள் அழிவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எங்கள் பெயரை, என் பிள்ளைகளுடைய பெயரை, என் குடும்பத்தாருடைய பெயரை மந்திரவாதி அறிக்கை செய்து கொண்டிருக்கிறானே, மாந்திரிகள் செய்கிறவர்கள் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறார்களே, என் சத்துருக்கள் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறார்களே, இயேசுவின் நாமத்தில் அவைகள் எல்லாம் வாய்க்காதே போவதாக, அவைகள் எல்லாம் வாய்க்காதே போவதாக. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொன்ன தேவனுடைய அக்கினி, தேவனுடைய வல்லமை இப்பொழுதே எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற வல்லமைகள், ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக இயேசுவின் நாமத்தில். மறைந்திருந்து கிரியை செய்கிற ஆவிகள், மறைந்திருந்து கிரியை செய்கிற வல்லமைகள் எங்களை தொடுவதற்கு அதிகாரம் இல்லை. எல்லா வல்லமைகளையும் இந்த அமாவாசை நாளிலே நாங்கள் நிர்மூலமாக்கி போடுகிறோம் அப்பா. ஓ ரபல தர பல துர பல பர பர பரபா ஷப ரப லப ரப லப ரப லப ரப ரபா. தற்கொலையின் ஆவிகள் விலகி ஓடு, மரண ஆவிகள் விலகி ஓடு, வியாதியின் ஆவியை விலகி ஓடு, குழப்பத்தின் ஆவியை விலகி ஓடு, சமாதானத்தை கெடுக்கிற ஆவியை விலகி ஓடு, வியாதியை கொண்டு வருகிற ஆவியை விலகி ஓடு. ஏசு ரத்தம், ஏசு ரத்தம் என் மேல, ஏசு ரத்தம் என் மேல, கல்வாரி ரத்தம் என் மேல, பரிசுத்தமுள்ள ரத்தம் என் மேல, என் குடும்பத்தின் மேல ஏசு ரத்தத்தை தெளிக்கிறேன், ஏசு ரத்தத்தை தெளிக்கிறேன், ஏசு ரத்தத்தை தெளிக்கிறேன், மகிமையின் ரத்தத்தை தெளிக்கிறேன். தேவ பிரசன்னம் இறங்குவதாக. ஷிக்கபல துடபலதியா லிபலபரபல தரபு சந்தரபல துரபல தரபு ஓரபல பரிபல தரபு சக்கலபர தரபல தரபு. அக்கினி இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா ஆபத்துகளுக்கும் எல்லா தீங்குக்கும் எங்களை விலக்கி காக்கிற தேவனுடைய மகிமை எங்களை நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த காலவேளையில ஆண்டவரே, ஒருபோதும் ஒரு நாளும் சத்துருக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, அந்தகாரத்தின் கிரிகளுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி, அசுத்த ஆவிகளுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி தேவனாகிய கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. எங்கள் எல்லைகளிலெல்லாம் கல்வாரி ரத்தத்தை நாங்கள் தெளித்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் எல்லைகளிலே இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் பூசியிருக்கிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் தாமே எங்கள் எல்லைகளிலே நீர் அசைவாடுகிறதற்காக, எங்கள் எல்லைகளிலே நீர் உலாவி கொண்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கர்த்தாவே, சாத்தானுக்கு முன்னாடி நாங்கள் வெட்கப்பட்டு போக விடாதீங்க. எனக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்கப்பட்டு போக விடாதீங்க, தலைகுனிந்து போக விடாதீங்க கர்த்தாவே. எங்கள் எல்லைகளிலெல்லாம் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டால் அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் துறைப்பில் நின்று ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். எனக்கு ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க தேவையில்ல, எந்த காணிக்கையும் நான் எதிர்பார்க்கல. உங்களுக்காக துறைப்பில் நின்று ஜெபிக்க நான் வாஞ்சிக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய 17வது வயதில் என் தகப்பன் மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டு, பில்லி சூனியத்தினால் பாதிக்கப்பட்டு என் தகப்பன் மரித்து போனார். இதே அமாவாசை நாளிலே என் தகப்பனார் மிகவும் மோசமான நிலைக்கினராய் ஆளாக்கப்பட்டு என் தகப்பனார் மரித்து போனார். அந்த பாரம் எனக்குள் இருக்கிறது. அன்றைக்கு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, 17வது வயதில் என் தகப்பனாரை மந்திரவாதத்தினால் நான் பறிகொடுத்தேன். பிசாசு என் தகப்பனாரை எடுத்துக்கொண்டது, பிசாசு என் தகப்பனாரை எடுத்துக்கொண்டது. மந்திரவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை, பில்லி சூனியத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுகிற பலன் எனக்கு தாங்க ஆண்டவர் என்று சொல்லி என் 17வது வயதில் நான் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தேன். 17வது வயதில் கண்ணீரோடு என் தகப்பனை பிசாசு எடுத்துக்கொண்டது போல ஒருவரையும் பிசாசு கையில் நான் விடமாட்டேன், எனக்கு பிசாசுகளை துரத்தக்கூடிய அதிகாரத்தையும் வல்லமையை தாரும் ஆண்டவர் என்று சொல்லி 17வது வயதில் நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக எத்தனையோ இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களை இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து அவர்களுடைய விடுதலைக்காக நான் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் விடுதலையாக்கப்படணுமா? இன்றைக்கு நீங்களும் சுகமாக்கப்படணுமா? என் தகப்பனாரை இழந்தது போல உங்களை இழக்க நான் விரும்பவில்லை. என் தகப்பனாரை மரணத்துக்கு நேராக இழந்தது போல ஒரு அனாதையாக இன்றைக்கு நான் நின்று கொண்டிருக்கிறேன். 17வது வயதில் தகப்பனாரை இழந்த ஒரு அனாதையாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் அனாதையாக்க நான் விரும்பவில்லை. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் அனாதையாக்கப்பட நான் விரும்பவில்லை. உங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபித்து போராடுவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். எந்த நேரமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் விடுதலை கொடுப்பார், கர்த்தர் சுகம் கொடுப்பார், கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பயப்படாதிருங்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயம் கொடுப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.